தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 12th result 2024 Tamil Nadu பள்ளி கல்வித்துறை ஆன்லைன் மூலம் வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ரிசல்ட்டை எப்படி பார்க்கறதுன்றதை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். 12th ரிசல்ட்டை பார்க்கறதுக்கு தமிழ்நாடு அரசு ரெண்டு வெப்சைட்டு மற்றும் ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் அப்ளிகேஷன் மூலமாக உங்களுடைய ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். tnresult.nic.in இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் HSC +2 examination result 2024 இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. 12th exam எழுதுனவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய பிறந்த தேதியை டைப் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதியை பொறுத்த வரைக்கும் ஸ்லாஷ் போட்டு நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதியை டைப் பண்ணணும். கடைசியாக கெட் மார்க்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய 12th ரிசல்ட்டில் என்னென்ன சப்ஜெக்டில் எவ்வளோ மதிப்பெண்கள் வாங்கியிருக்கீங்க, அந்த சப்ஜெக்டில் நீங்கள் பாஸ் ஆ ஃபெயிலான்றதை இந்த பக்கத்தில் தெளிவாக இருக்கும். தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு நேராக இன்டர்னல் மார்க் எவ்வளோ, தியரியில் எவ்வளோ, ப்ராக்டிக்கலில் எவ்வளோ, டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 12th எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 600க்கு நீங்கள் மொத்த மதிப்பெண்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதை கால்குலேட் பண்ணிங்கன்னா பர்சன்டேஜை கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நேராக நீங்கள் பாஸ் ஆயிருந்தீங்கன்னா பீன்ற ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஃபெயில் ஆயிருந்தீங்கன்னா எஃப்ன்ற ஆப்ஷன்ஸ் அந்த இடத்துல இருக்கும். இந்த பக்கத்தை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அல்லது ரைட் கிளிக் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். மேலும் dge.tn.nic.in இந்த வெப்சைட் மூலமாகவும் உங்களுடைய 12th ரிசல்ட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மொபைலில் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறது மூலமாக அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி கூட நீங்கள் 12th ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் மொபைலில் ஆப் ஓப்பன் பண்ணதும் வியூ ஹெச்எஸ்சி ரிசல்ட்டுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய எக்ஸாமுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மற்றும் பிறந்த தேதியை பதிவு பண்ணிவிட்டு கெட் மார்க்ஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் மொபைல்லே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் 12th mark sheet எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.